இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளில் பகுதியூடாக. இன்றும் யாழ் குடாநாட்டிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஈழநாடு, உதயன், தினக்குரல், வலம்புரி பத்திரிகையுடைய செய்திகள் எங்களுடைய கைவசம் இருக்கின்றன. முதலிலே நாங்கள் இன்றைய பத்திரிகைகள் வரிசையில் ஈழநாடு பத்திரிகையுடைய பிரதான செய்தி மற்றும் முக்கிய செய்திகளை முதலில் பார்க்கலாம் இல்லையா கார்த்திகாயினி?
நிச்சயமாக இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக மாகாண சபை முறைமையை அரசு பலவீனப்படுத்துகிறது, தமிழரசு கட்சி குற்றஞ்சாட்டு. மாகாண சபை முறைமையை அரசாங்கம் திட்டமிட்டு பலவீனப்படுத்துகிறது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார் என்பது ஈழநாடு பத்திரிகையின் பிரதான செய்தியாகும். அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மாகாண சபைகளை பலவீனப்படுத்தவில்லை, இனவாதம் செய்யாதீர்கள் என்று சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. மாகாண சபைகளை பலவீனப்படுத்தும் எந்த நடவடிக்கையிலும் அரசாங்கம் ஈடுபடவில்லை, இனவாத அரசியல் செய்ய வேண்டாம் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் பாராளுமன்றில் ரா சாணக்கியன் எம்பி முன்வைத்த குற்றச்சாட்டிற்கு பதிலளித்த போதே அவர் இதை தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இனவழிப்புக்கு சர்வதேச நீதி கோரி வடக்கு கிழக்கில் இன்று போராட்டம். திட்டமிட்ட முறையில் நாட்டில் மேற்கொள்ளப்படும் இன அழிப்பிற்கு சர்வதேச நீதி கோரிய போராட்டம் இன்று சனிக்கிழமை முற்பகல் 10 மணிக்கு வடக்கு கிழக்கின் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற உள்ளது. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் செயற்பாட்டில் நடைபெறும் இந்த போராட்டம் யாழ்ப்பாணத்தின் செம்மலியிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி கோயில் முன்பாகவும், மன்னார் நகர பகுதியிலும், வவுனியாவில் புதிய பேருந்து நிலையம் முன்பாகவும், முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாகவும், மட்டக்களப்பில் காந்தி பூங்காவிலும், திருகோணமலையில் சிவன் கோயில் அருகிலும், அம்பாறை திருக்கோயில் பகுதியிலும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சபையில் கடும் வாத பிரதிவாதங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பலத்த வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. அத்துடன் சபையில் குழப்பமும் ஏற்பட்டது. நேற்றைய தினம் பாராளுமன்றில் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் இதுவரையில் ஒரு விசாரணை குழு மாத்திரமே நியமிக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜனக் டி சில்வாவின் தலைமையில் 2019 செப்டம்பர் 21ஆம் தேதி நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கை 2021 பிப்ரவரி மாதம் பாராளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை பாராளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலும் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது என்று பிரதமர் சுட்டிக்காட்டினார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை பிரதமர் ஹரணி அமரசூரிய என்ற ஒரு செய்தி.
தீர்வை வரி குறைப்பு, ஜனாதிபதி அனுரகுமார அமெரிக்காவுடன் பேச்சு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ரா சம்பந்தனுக்கு பாராளுமன்றில் அனுதாபம். ரா சம்பந்தன் நாட்டின் ஜனாதிபதி, பிரதமர் பதவிகளுக்கு பொருத்தமானவராக இருந்தார். பாராளுமன்றத்தில் காண கிடைத்த மிகச்சிறந்த ஆளுமையாகவும் அரசியல்வாதிகளுக்கு உதாரண புருஷராகவும் திகழ்ந்தார் என்று அரசியல் கட்சிகளின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வசந்த மஹிந்த ரஞ்சனிடம் வாக்குமூலம் புதிய உத்தரவு கல்கிசை நீதிமன்றம் பிறப்பித்தது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் சிறுமியிடம் அத்துமீறிய 62 வயது நபர் கைதானார் என்ற ஒரு செய்தி. 10 வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டில் 62 வயது நபர் ஒருவரை ஊர்காவற்துறை போலீசார் நேற்று வெள்ளிக்கிழமை கைது செய்துள்ளனர் என்றொரு செய்தி. 2 சிறாரின் எலும்புக்கூடுகள் புதைகுழியிலிருந்து மீட்பு, புதிய இடங்களில் அகழ்வு திட்டம். அரியாலை சித்துபாத்தி மனித புதைகுழியில் நேற்றைய தினமும் 2 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்வாறு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் சிறார்களுடையது என்று கருதப்படுகிறது. அத்துடன் நேற்றைய தினம் 5 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த உட்பக்க செய்திகளுக்குள் கனடாவிலிருந்து வந்தவர் வீட்டிலிருந்து சடலமாக மீட்பு. கனடாவிலிருந்து விடுமுறைக்கு யாழ்ப்பாணம் வந்த நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குருநகரைச் சேர்ந்த மரியதாசன் என்பவரே நேற்று முன்தினம் அவரின் வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். குடும்பத்துடன் கனடாவில் வசித்து வந்த நபர் விடுமுறையை கழிக்க தனியாக யாழ்ப்பாணம் வந்து அவரின் வீட்டில் தங்கியிருந்துள்ளார். அந்நிலையில் அவரின் உறவினர் ஒருவர் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை அவரது வீட்டிற்கு சென்ற போது அவர் வீட்டில் சடலமாக காணப்பட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். சடலத்தின் உடற்கூறாய்விற்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு ஒப்படைத்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கிணற்றில் விழுந்த யானைகளில் ஒன்று உயிரிழப்பு, மற்றது மீட்பு என்று அது தொடர்பான ஒரு புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் கிணற்றில் இரு யானைகள் தவறி விழுந்துள்ளன. இதில் ஒன்று உயிரிழந்த நிலையில் மற்ற யானை பாதுகாப்பாக மீட்கப்பட்டது. வவுனியா வடக்கு கரப்புக்குத்தி பகுதியில் பாதுகாப்பற்ற விவசாய கிணறு ஒன்றில் இரு யானைகள் விழுந்துள்ளன என்று அப்பகுதி கிராம அலுவலருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இது தொடர்பில் வனவள திணைக்களம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு சென்ற வனவள ஜீவராசிகள் திணைக்களத்தினர் பெரும் சிரமத்தின் மத்தியில் யானை ஒன்றை மீட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தமிழ் தேசிய வீரர்கள் தினம் நினைவேந்தல் இன்று யாழில். 42வது தமிழ் தேசிய வீரர்கள் தினம் யாழ்ப்பாணம் தந்தை செல்வா நினைவு கேட்போர் கூடத்தில் இன்று சனிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு நடைபெற உள்ளது. 1983 ஜூலையில் வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் நிறுவனர் தலைவர் தங்கதுரை, தளபதி குட்டிமணி, மூத்த போராளி ஜெகன் தேவன், நடேசுதாசன் உட்பட 53 ஈழ விடுதலை போராட்டத்தின் பிதாமகர்கள் பொதுமக்களை நினைவு கூறுவதற்காக ஏற்பாட்டுக் குழுவின் சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் விருந்தினர்களாக மூத்த ஊடகவியலாளர் தனபாலசிங்கம், இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, SELO தலைவரும் எம்பியுமான செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், புளொட் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் நவீந்திரா, கட்சியின் தலைவர் முருகேச சந்திரகுமார் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அரியாலை மனித புதைகுழி சர்வதேச விசாரணை தேவை, டெலோ கட்சி வலியுறுத்தென்ற ஒரு செய்தியும், மின்னியலாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கு திருப்திகரமான சேவை வழங்க வேண்டும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவிப்பென்ற ஒரு செய்தி. அணு மின் நிலையம் நிறுவ 5 இடங்கள் அடையாளம். நாட்டில் அணு மின் நிலையத்தை நிறுவுவதற்கு 5 இடங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளன என்று கொழும்பு ஆங்கில நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக பறவைகள் பூங்கா உரிமையாளருக்கு மறியல் நீடிப்பு என்ற ஒரு செய்தி, காட்டு யானைகளை காப்பது தொடர்பில் கலந்துரையாடல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், 219 மருந்தகங்களின் உரிமங்கள் ரத்து சுகாதார அமைச்சர் தகவல் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஜேவிபிக்கு போட்டி வேறு கட்சி இல்லை நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. ஜேவிபிக்கு போட்டி வேறு கட்சி இல்லை என்றாலும் அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளே அவர்களுக்கு போட்டியாகும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கருப்பு ஜூலையை உருவாக்கியோரில் ரணில் மட்டுமே தற்போது இருக்கிறார், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. யாழ்ப்பாணம் நூலகத்தை எரித்த கருப்பு ஜூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர்களில் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே இப்போது இருக்கிறார் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து போதைப்பொருள் வழக்குகள் தாமதம், ஆளணி வளப்பற்றாக்குறையே காரணம், நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இளைஞர் சேவை மன்ற வர்த்தகமானி மலையக பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படும் அபாய நிலை என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் உகந்தை மலையில் கொடியேற்றம். வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தை மலை முருகன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் கொடியேற்றம் நேற்று வெள்ளிக்கிழமை சிறப்பாக நடைபெற்றது என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் கல்வித்தரம் மிக மோசம் என்ற ஒரு செய்தியும், தொல்லியல் சின்னங்களை அடையாளப்படுத்த திட்டம், வெற்று காணிகள் விடுவிக்கப்படும் என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகளுடன் ஒருவர் கைது என்று அம்பாறை மாவட்டம் பொத்துவில் தொடர்பான செய்தி ஒன்று இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இரவு நேர துரித உணவு விற்பனை நிலையங்களில் திடீர் சோதனை என்ற ஒரு செய்தி. காரைதீவில் தீ மிதிப்பு. அம்பாறை மாவட்டம் காரைதீவு அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய வருடாந்த தீ மிதிப்பு வைபவம் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்த ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் ரஷ்யாவில் பயணிகள் விமானம் தீப்பிடித்ததில் 50 பேர் உயிரிழப்பு. ரஷ்யாவில் பயணிகள் விமானம் திடீரென விபத்திற்குள்ளானதில் அதில் பயணம் செய்த 50 பேரும் உயிரிழந்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கம்போடியாவில் சைபர் மோசடி, 105 இந்தியர்கள் கைது என்ற ஒரு செய்தியும், இங்கிலாந்து இந்தியா இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் என்று இரு நாட்டு தலைவர்களும் இணைந்து எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தீவிரவாதத்திற்கு எதிராக இரட்டை நிலைப்பாடு கூடாது என்ற ஒரு தலைப்பில் ஒரு செய்தியும், இந்தியர்களை இனிமேல் வேலைக்கு எடுக்கக்கூடாது, கூகுள் ஆப்பிள் நிறுவனங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிரட்டல் என்ற ஒரு செய்தி, தாய்லாந்து கம்போடியா ராணுவத்தினர் மோதல் 9 பேர் உயிரிழப்பு என்ற செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளுக்குள் விபத்தில் துண்டான பெண்ணின் காலுடன் தப்பியோடிய மாணவன் என்ற ஒரு செய்தி. மாணவன் செலுத்திய மோட்டார் சைக்கிளில் பெண் ஒருவரை மோதியதில் அந்த பெண்ணின் கால் துண்டானது. துண்டான அந்த கால் மோட்டார் சைக்கிளில் சிக்கிய நிலையில் அந்த காலுடன் அவர் தப்பியோடி உள்ளார். காலி அக்மீன் மன ஹினிதும் ஹொட ஹனிஸ்ட பாடசாலைக்கு அருகே நேற்று முன்தினம் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் அறிய வருவதாவது, பெண்ணொருவர் தனது பிள்ளைகளுடன் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அந்த சமயம் மாணவர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வந்துள்ளார். அவர் வீதியில் சென்ற பெண்ணை மோதியதில் அவரின் கால் துண்டானது. துண்டான அந்த கால் மோட்டார் சைக்கிளில் சிக்கியுள்ளது. ஆனால் மாணவன் மோட்டார் சைக்கிளை நிறுத்தாது அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். அங்கிருந்து தப்பிச் சென்ற மாணவன் காட்டுப்பகுதியில் அந்த காலை வீசியுள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த பெண் காலி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். பெண்ணின் கால் விபத்து நடந்து 2 மணி நேரம் பின்னர் மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் அக்மீமன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து கார் விபத்து என்ற ஒரு செய்தியும், 67 இலங்கையர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை என்ற செய்திகளும் இன்று புலர்ந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பிடல், தமிழின அழிப்புக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் இன்று கவனீர்ப்பு போராட்டம். நீண்ட காலமாக தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட வகையில் நடாத்தப்பட்டு வரும் தமிழின அழிப்புக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களிலும் இன்று கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட இருப்பதாக அந்த செய்தி பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது வலம்புரியிலே. செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகம் முன் இன்று கவனீர்ப்பு போராட்டம்.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகம் முன் இன்று காலை 10 மணி அளவில் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் கூட்டிணைவு ஆதரவுடன் குறித்த கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. தமிழ் மக்கள் மீது திட்டமிடப்பட்ட வகையில் நடாத்தப்பட்டு வரும் இன அழிப்புக்கு சர்வதேச நீதி கோரி வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களிலும் போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட உள்ளது என்றும் அந்த செய்தி. யாழ் மயிலிட்டியில் மீன்பிடிக்க சென்ற 6 பேர் கரை திரும்பவில்லை என்கிற செய்தி. யாழ் மயிலிட்டியிலிருந்து ஆழ்கடல் மீன்பிடிக்காக 4 நாட்களுக்கு முன்னர் 6 பேருடன் சென்ற படகு இதுவரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுவதாக ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பம், பிரதமர் ஹரணி என்கிற ஒரு செய்தி. செம்மணியில் துப்புரவு பணிகள். செம்மணியில் மேலும் மனித புதைகுழிகள் காணப்படலாம் என சந்தேகப்படும் பகுதிகளில் நேற்று துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுப்பில் வைக்கப்பட்டிருந்தவர் தூக்கிட்டு தற்கொலை. கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுப்பில் வைக்கப்பட்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். நேற்று நண்பகல் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் கிளிநொச்சி புகர்த வீதி நிலைய வீதியைச் சேர்ந்த ரத்தினம் ராஜு வயது 65 என்ற 4 பிள்ளைகளுடைய தந்தையே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார் என்றும், குறித்த நபர் நேற்று நண்பகல் குடும்ப தகராறு காரணமாக போலீசில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் குறித்த நபரை கைது செய்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். இதன்போது குறித்த நபர் தான் அணிந்திருந்த சாரத்தின் ஒரு பகுதியை கிழித்து தூக்கில் தொங்கி தற்கொலை செய்துள்ளார் என்றும், சம்பவத்துக்கு சென்ற கிளிநொச்சி மாவட்ட நீதவான் உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலத்தை உறவினரிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டார் என்றும் அந்த செய்தி காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது 90 எலும்புக்கூட்டு தொகுதிகள் செம்மணியில் இதுவரை அடையாளம், 2 மனித எச்சங்கள் நேற்றும் இனம் காணப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. செம்மணி அகழ்வு விசாரணைக்கு அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு, பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப். செம்மணி புதைகுழி தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணி மற்றும் விசாரணைகளுக்கு அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றது என பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். ஹட்டனில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார் என்ற செய்தி. புலிகளை மீளுருவாக்க முயற்சி, கைது செய்யப்பட்ட 15 இளைஞர்கள், 16 இளைஞர்கள் விடுதலை. தமிழக விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்ய முயற்சித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்ட 16 தமிழ் இளைஞர்களை கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று முன்தினம் விடுதலை செய்துள்ளது என்றும், 2017 முதல் 2020 வரை யாழ்ப்பாணம், பூநகரி மற்றும் பருத்தித்துறை பகுதிகளில் தமிழக விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்ததாகவும், 2018 முதல் 2020 வரை ஆயுதங்களும் வெடிபொருட்களும் சேகரித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு 16 தமிழ் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இது தொடர்பாக சட்டம் அதிபர் அவர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்திருந்தார்.
கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் இந்த வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது, கொண்டு வரப்பட்டது. பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் குற்றச்சாட்டுகள் யாழ்ப்பாண பிராந்தியத்தில் நிகழ்ந்தவை என்பதால் கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை விசாரிக்கும் அதிகாரம் இல்லை என அவர்களின் வாதத்தை ஏற்ற நீதிபதி மகேஷ் வீரமன் குற்றச்சாட்டுகள் இருந்த போதும் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்கு உட்படாத நிலையில் வழக்கை தொடர முடியாது என்று தெரிவித்துள்ளார். எனவே குற்றச்சாட்டுகள் இருந்து அந்த 16 இளைஞர்களை முற்றிலும் விடுதலை செய்ய நீதிபதி உத்தரவிட்டுள்ளார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இவை முன்பக்கத்திலே இருந்த முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். பலம்புரியிலே உத்தேச கல்வி சீர்திருத்தம் அரசியல் நோக்கம் கொண்டதல்ல, ஜனாதிபதி அனுர தெளிவூட்டல். ஒவ்வொரு பிள்ளையும் 13 வருட கட்டாய கல்வியை எந்த காரணத்திற்காக நிறைவு செய்யாமல் பாடசாலை விட்டு செல்லக்கூடாது. உத்தேச கல்வி சீர்திருத்தம் ஒரு அரசியல் நோக்கிலான திட்டமின்றி ஒரு சமூக நோக்கம் கொண்டது என்பதால் அதற்கு ஆதரவளிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்கிற செய்தி. நடப்பாண்டில் இதுவரை 36,000 புற்றுநோயாளர்கள் மருத்துவமனையில் அனுமதி என்கிற ஒரு செய்தி. ஜனாதிபதி மாலத்தீவு விஜயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலத்தீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். அதன்படி மாலத்தீவு ஜனாதிபதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் நாளை மறுதினம் திங்கட்கிழமை ஜனாதிபதி மாலத்தீவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார் என்றும் இவ்விஜயம் இருநாட்டு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் நடைபெற உள்ளது என்றும் அந்த செய்தி. கருப்பு ஜூலை தினத்தை முன்னிட்டு 23/7/2025 பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் தமிழ் இளையோர் அமைப்பும் இணைந்து பிரித்தானிய பாராளுமன்ற சதுக்கத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தது தொடர்பான படமும் இங்கே பிரசுரமாகி இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. காணி பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு, பிரதி அமைச்சர் சுஷில். அதாவது மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நிலவும் காணி பிரச்சனைகளுக்கு விரைவான தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என காணி நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்திருக்கிறார் என்கிற ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. மருதமடு அன்னையின் திருவிழா முன்னாயத்த கலந்துரையாடல். மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா எதிர்வரும் ஆவணி மாதம் 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 15ஆம் தேதி விசர திருவிழாவாக இடம்பெற இருப்பது குறிப்பிடத்தக்கது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த விசர கலந்துரையாடல் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மன்னார் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மண்டபத்திலே AI மூலம் வங்கி பாதுகாப்பும் முறியடிக்கப்படும் அபாயம் எச்சரிக்கிறார் தலைமை அதிகாரி. தகவல் தொழில்நுட்பத்தில் புதிய புரட்சி AI தொழில்நுட்பம் ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவம், கல்வி, மென்பொருள் என பலதரப்பட்ட துறைகளில் AI ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இந்த நிலையில் இனிவரும் காலங்களில் AI தொழில்நுட்பம் தவறான நோக்கத்துடன் பயன்படுத்தலாம் என ChatGPT-யின் தாய் நிறுவனமான ஓபன் AI நிறுவனத்தின் தலைமை செயற்பாட்டு அதிகாரி ஷாம் ஆல்ட்மன் ஒரு முக்கிய எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வரும் காலங்களில் வங்கிகளின் பாதுகாப்பு அம்சங்களை AI முறியடிக்கலாம், அதன் மூலம் பணம் திருடப்படலாம், அத்துடன் அடையாள திருட்டு, இணைய மோசடி, போலி செய்திகள் போன்றனவும் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுகின்றது. எனவே இத்தகைய தவறான செயல்களை கட்டுப்படுத்த அரசு, தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என ஷாம் ஆல்ட்மன் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி.
மேலும் 40 நாடுகளுக்கு விசா விலக்கு. மேலும் 40 நாடுகளுக்கு விசா இல்லாத நுழைவை நீடிக்க இலங்கை அரசாங்கம் முடிவு செய்திருப்பதாகவும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. விமானியானார் விடத்தல் தீவை பூர்வீகமாக கொண்ட அனுஜன் என்கிற செய்தி. மன்னார் விடத்தல் தீவினை பூர்வீகமாக கொண்ட அனுஜன் என்பவர் விமானியாக விமானி உரிமத்தை பெற்றுள்ளார். 1998ஆம் ஆண்டு பிறந்த அனுஜன் தமது ஆரம்ப கல்வியை மன்னார் லூயிஸ் முன்வழியிலும் தொடர்ந்து தரம் 1 தொடக்கம் 3 வரை புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியிலும் கற்றிருந்தார். தொடர்ந்து பின்லாந்து தேசத்தில் மின்னியல் மற்றும் தானியங்கி தொழில்நுட்பத்தில் தொழில் சார்ந்த உயர்நிலை இரண்டாம் நிலை தரத்தின் தகுதியையும் மின்னியல் பொறியியலாளர் பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். தற்போது விமானியாக சரித்திரத்தில் இடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளார். அவர்களுக்கு நமது சமூகம் சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்கிற ஒரு செய்தி. யாழில் வீசிய பலத்த காற்று வீட்டின் மேல் முறிந்து விழுந்த மரம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகின்றது. புதுக்குடியிருப்பில் நெல் அறுவடை விழா. யோகா பயிற்சிகள் மனவள கலை மன்ற அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் அறிவித்திருக்கோவிலில் இந்த வாரத்திற்கான மனவளக்கலை பயிற்சிகள் அறிமுக உரையுடன் இன்று மாலை 5 மணிக்கு இலக்கம் 81 பிரவுன் வீதி யாழ்ப்பாணத்தில் உள்ள அறிவித்திருக்கோவிலில் ஆரம்பமாகும் என்கிற செய்தி. குருநகர் புதிய கடற்கரை வீதியை புனரமைக்குமாறு மக்கள் கோரிக்கை என்கிற செய்தி காணப்படுகின்றது. 219 மருந்தகங்களின் உரிமம் ரத்து, சுகாதார அமைச்சர் அறிவிப்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கிறது. உலக செய்திகள் பக்கத்திலே விளம்பரியிலே பார்த்தால் மல்யுத்த வீரர் ஹல்க் ஹோகன் 71வது வயதில் காலமானார் என்கிற செய்தி. பிரபல WWE மல்யுத்த வீரரான ஹல்க் ஹோகன் தனது 71வது வயதில் மாரடைப்பு காரணமாக காலமானார் என்ற அந்த செய்தி. துருக்கியில் பயங்கர காட்டுத்தீ, 10 தீயணைப்பு வீரர்கள் உயிரிழப்பு என்கிற செய்தி. தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளுக்கிடையே உள்ள எல்லையில் பெரும் மோதல் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி. பிரித்தானியாவில் தீவிரமடையும் தொழிற்சங்க போராட்டங்கள். தென்கொரியாவில் கொடூரம், இலங்கையருக்காக குரல் கொடுத்த தென்கொரிய ஜனாதிபதி போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது. அது உலக செய்திகளிலே. வரலாற்று சிறப்புமிக்க கரைச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் தீர்த்த உற்சவம் கடந்த 24ஆம் தேதி ஆலய தீர்த்தக்கணியில் பக்திபூர்வமாக நடைபெற்றது என்று சொல்லி அது தொடர்பான படத்துடன் ஒரு செய்தி. கிணற்றில் தவறி விழுந்த இரு யானைகள், ஒரு யானை உயிரிழப்பு, வவுனியா வடக்கு கரப்பு குத்தி பகுதியில் என்கிறவாறு. டிஜிட்டல் பிறப்பு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. பதிவாளர் நாயர் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் பாரம்பரியத்திற்கான டிஜிட்டல் செயற்திட்டத்தின் மூலம் டிஜிட்டல் பிறப்பு சான்றிதழ் வழங்கும் செயற்திட்டம் நாடுபுறாகவும் முன்னெடுக்கப்படுகிறதாக ஒரு செய்தி. தண்ணீருக்காக அலையும் கால்நடைகள் புளியம்பொக்கனை கமநல பிரிவுக்குட்பட்ட தருமபுரம் பகுதியில் சிறிய குளங்களாக 3 குளங்கள் உள்ளன. தற்பொழுது வறட்சியின் காரணமாக 3 குளங்களிலும் நீர் முற்றாக வற்றியதன் காரணமாக இப்பகுதியில் உள்ள கால்நடைகள் நாளாந்தம் தண்ணீருக்காக அலையும் தண்ணீருக்காக அலைகின்ற அவல நிலை ஏற்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. மன்னார் நகரசபையின் விசேட கூட்டம் 8 உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
ரூபா 3.6 மில்லியன் நிதி மோசடி, அனுர அரசாங்கத்தின் முக்கிய புள்ளிகளிடம் வாக்குமூலம் பெறுமாறு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு என்கிற ஒரு செய்தி. சர்வதேச நாணய நிதியத்தின் 5ஆம் கட்ட மதிப்பாய்வை செப்டம்பரில் நடாத்த திட்டம் என்கிற ஒரு செய்தியும், நெடுந்தீவில் கைதான தமிழக மீனவர்களின் விளக்கமறியல் நீடிப்பு, மாகாண சபைகளை ஒருபோதும் நாம் பலவீனப்படுத்தப் போவதில்லை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவிப்பு போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் மறைப்பதற்கு எதுவும் இல்லை, பொறுப்பு கூற வேண்டியவர்கள் எமது அரசில் இருந்தாலும் நடவடிக்கை பிரதமர் என்கிற செய்தி. 1 லட்சத்துக்கும் அதிக சுற்றுலாவிகள் நாட்டுக்கு வருகை என்கிற செய்தி. ஜூலை மாதத்தின் முதல் 23 நாட்களில் மாத்திரம் 1,45,188 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக வலம்புரியிலே இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் உதயனுடைய சில முக்கிய செய்திகளை இணைத்துக் கொள்ளலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக எண்பு தொகுதிகளை கண்டறிய செம்மணி புதைகுழி பகுதிகளை நவீன ஸ்கேன் மூலம் ஆராய முடிவு என்றொரு செய்தி. அரியாலை செம்மணி மனித புதைகுழியில் GPR scanner மூலம் பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் துரித கதியில் இடம்பெற்று வருகின்றன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைகுழியில் 2 எண்பு தொகுதிகள் நேற்று அவதானம் என்றொரு செய்தியும், முறைப்படி அடக்கம் செய்யப்பட்ட எண்பு தொகுதி மீண்டும் அடக்கம் என்றொரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து தென்னக்கோன் நீக்கம் ஆகஸ்ட் 5 விவாதம் என்றொரு செய்தி. உள்ளக விசாரணையை தமிழரசு கோரவில்லை, எவரும் பாடமெடுக்க தேவையில்லை, CVK Sivagnanam கடும் காட்டம் என்ற செய்தி ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடாத்தி வடக்கு கிழக்கு மக்களுக்கு அதிகாரங்களை பகிருங்கள், நளின் பண்டார MP வலியுறுத்தென்ற ஒரு செய்தியும், நல்லூரில் இரண்டாவது நாளாகவும் தொடர்ந்தது விடுதலை போராட்டம் என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக பயங்கரவாத தடை சட்டத்தில் கைதான 16 தமிழ் இளைஞர்கள் நீதிமன்றால் விடுவிப்பு என்றொரு செய்தி. தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, இப்படி பிழை செய்யாதவையை பிடிக்கத்தான் இந்த சட்டத்தை பயங்கரமாக பாவிக்கணும் கண்டியலோன்ற மாதிரி அவருடைய கருத்து இருக்குது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் கருப்பு ஜூலை சூத்திரதாரிகளில் தற்போதுள்ளவர் ரணில் மட்டுமே, பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பென்ற செய்தியும், கருப்பு ஜூலை வன்முறைகள் இலங்கையின் சோக அத்தியாயம், கனடா பிரதமர் தெரிவிப்பு. கருப்பு ஜூலை தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், 42 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான ஒரு இனப்படுகொலை வெடித்தது. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர், குடும்பங்கள் உடைந்தன, எண்ணற்றோர் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இலங்கை வரலாற்றில் கருப்பு ஜூலை ஒரு சோகமான அத்தியாயம். 1983ஆம் ஆண்டு துன்புறுத்தலிலிருந்து தப்பியோடும் 1800க்கும் மேற்பட்ட தமிழர்களை வரவேற்க கனடா ஒரு சிறப்பு நடவடிக்கை திட்டத்தை செயல்படுத்தியது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
அர்த்தமுள்ள நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுடன் கூடிய உலகை கட்டியெழுப்பதற்கான எங்கள் பணியை உறுதிப்படுத்துகிறோம் என்று அவர் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மாலைதீவு செல்கிறார் அனுர என்ற ஒரு செய்தியும், நல்லூர் ஆலய சூழல் கொடிகளால் அலங்கரிப்பு என்ற ஒரு தொடர்பான புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆளணி பற்றாக்குறையே வழக்குகள் தாமதிக்க காரணம், நீதியமைச்சர் விளக்கம் என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த இறுதி பக்க செய்திகளுக்குள் ஒளிமறைவிலேயே புதிய அரசியல் அமைப்பு எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தியும், இனவழிப்பிற்கு எதிர்ப்பு மானிப்பாய் அமர்வில் உறுப்பினர் வெளிநடப்பு என்ற ஒரு செய்தி, தமிழர்கள் மீது கட்டவிழ்க்கப்பட்ட கருப்பு ஜூலை இனவழிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து மானிப்பாய் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் லோகப்பிரகாசம் ரமணன் அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளார் என்று இந்த செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் பொதுவில் இன்று புலர்ந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களிலும் செய்திகளாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து சந்திக்கலாம்.